இந்த பகுதி மக்களுக்கு பயன்பெறும் வகையில் மீன் சந்தைங்கிற பேரில் இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீன் பிரியர்களுக்கு, மீன் அதிகமாக உணவு பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு ஸ்தாபனமாக இது திகழும். எங்கேயுமே கிடைக்காத விலையில் இங்கே மீன் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பழைய மீனே வைக்க மாட்டோம். சிறந்த ஒரு குடும்பத்திலேருந்து எல்லாம் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தரமான மீன்களை இங்கே தருவோங்கிறத நியாயமான விலையில், தரமான மீன்கள் நியாயமான விலையில் கிடைக்குங்கிறத கோரிக்கை. ஐம்பது ஆண்டு காலம் இது எங்களுடைய பாரம்பரியம். இது எங்கள் அப்பா, நானு, என் பையன் பாரம்பரியம். ஆ
இது இந்த மீன்
நல்லா இருக்குது. பப்ளிக் நிறைய ஆதரவு தர்றாங்க. நிறைய வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வர்றாங்க. பப்ளிக் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. காலையிலேருந்து நல்லா ரஷ்ஷாக இருக்குது. பரவாயில்ல, மக்களுடைய ஆதரவு நல்லா இருக்குது. இது தொடரும். ஒரு முறை எங்கள்கிட்ட வந்துட்டு போனால் கண்டிப்பாக நாலு பேர் வருவாங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு மீன்.
ஆமாம், மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தரமாக இருக்குது, ரேட்டும் நியாயமாக இருக்கும். ஹோல்சேல் விலைக்கு இங்கே நாங்கள் ரீட்டெயில் தர்றோம். எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு இங்கே மீன் கிடைக்காது. ஆ அனைத்து கடல் வகை அனைத்து வகை மீன், கட்லா, ரோகு, மிருகால், டேம் வகை மீன், ப விரால் உயிரோட எல்லா மீன் இருக்குது. இன்றைக்கி மாத்திரம் எழுபது வகை மீன் வந்திருக்கு. எழுபது வகை மீன் இன்றைக்கி வந்திருக்கு.